வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அருகே கை கால்கள் கட்டப்பட்ட நிலையில் இளைஞர் சடலமாக கிடந்ததுடன் அருகே இருந்த நாட்டு துப்பாக்கியால் பரபரப்பு ஏற்பட்டது. கூடுதல் தகவலை நமது செய்தியாளர் உமாசங்கர் வழங்கி கேட்கலாம். உமாசங்கர், வணக்கம். உயிரிழந்து கிடந்த சடலத்தின் விவரம் என்னவென்று தெரிய வந்ததா? தற்போது காவல்துறையினர் என்ன நடவடிக்கை மேற்கொண்டிருக்கிறார்கள்? தகவல்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அடுத்த அக்ராவாரம் பூங்குளம் பகுதியை சேர்ந்தவர் வந்து விவசாயி ராஜீவ்காந்தி. இவர் வந்து இன்று காலை அவருக்கு வந்து சொந்தமான விவசாய நிலத்துல வந்து கை கால்கள் கட்டப்பட்டு இது சடலமாக அவர் அவர் இருந்துள்ளார். இது குறித்து வந்து குடியாத்தம் தாலுகா காவல்துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு சம்பவ இடத்திற்கு சென்ற குடியாத்தம் காவல்துறையினர் ராஜீவ்காந்தியின் சடலத்தை மீட்டு தற்போது வந்து பிரேத பரிசோதனைக்காக வேலூர் அரசு அடுக்கம்பாறைக்கு அனுப்பி வைக்கும் பணியினை தற்போது மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் அதாவது சடலமாக மீட்கப்பட்ட ராஜீவ்காந்தியின் வந்து சடலத்திற்கு அருகிலேயே வந்து நாட்டு துப்பாக்கி ஒன்றும் பறிமுதல் செய்யப்பட்டதால் அந்த பகுதியில பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. மேலும் அதாவது ராஜீவ்காந்தி அதாவது வந்து விவசாயி ராஜீவ்காந்தி வந்து கை கால்கள் கட்டப்பட்டு அவர் அவர் வந்து மர்மமான முறையில வந்து உயிரிழந்த சம்பவம் அந்த பகுதியில பெரும் அந்த பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் இந்த இது சம்பவம் வந்து குறித்து தற்போது குடியாத்தம் தாலுகா போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இதனால் அந்த பகுதியில பரபரப்பான சூழல் காணப்படுகிறது.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி உமாசங்கர்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தெனாலிராமன் தினமும் மாலை ஆறு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.